ஆபாச பாஸ் ஆபாச boss season nine Tamil. So அந்த வீடியோவில் நம்ம இன்னைக்கு வந்து பார்த்தீங்கன்னா ரெண்டு எவிக்ஷன் வந்து நடந்திருக்கு அப்படிங்கிறது தான் அரங்கில் இருந்து வந்த அதிர்ச்சியான தகவல். ஸோ ஒன்று வந்து பார்த்தீங்கன்னா யார், இன்னொன்று வந்து பார்த்தீங்கன்னா யார் அப்படிங்கிறத ஒரு பிரபல பத்திரிகை வந்து இப்போ மென்ஷன் பண்ணிட்டாங்க. ஸோ இந்த ரெண்டு பேர் தான் கிட்டத்தட்ட கன்ஃபார்ம்டாக உறுதியாக்கப்பட்டிருக்கு அப்படிங்கிறது தான். ஸோ அதை பற்றி அந்த வீடியோ நம்ம டிஸ்கஸ் பண்ண போகிறோம். ஸோ வீடியோக்குள்ளே போகிறதுக்கு முன்னாடி சேனலுக்கு புதுசாக இருந்தீங்கன்னா கண்டிப்பாக சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க, வீடியோ மறக்காமல் ஒரு லைக் பண்ணிக்கோங்க. இப்போ நம்ம வீடியோக்குள்ளே போகலாம். ஸோ காலையிலே நான் சொன்ன மாதிரியே ரெண்டு கார்டு வந்து எடுத்து வச்சிருந்தாங்க. ஒன்று திவாகர், இன்னொன்று வந்து சுபிக்ஷா. இவங்க தான் வந்து ஓட்டிங்கில் கடைசியாக இருந்த நபர்கள். ஓகே, ஆனால் என்ன டைமென்ஷனில் இவங்க கேம் மாற்றுறாங்கன்னு தெரியல. சேதுபதி வந்து பார்த்தீங்கன்னா இல்லை சுபிக்ஷா வந்து நம்ம காப்பாற்றணும் அப்படின்றத ஒன்றை வந்து கார்டை தூக்கியாச்சு. அடுத்து அந்த இதில் ரம்யா வந்திருக்காங்க. ரம்யா வந்தவொடனே அது எப்படி ரம்யா, அவங்க நல்லா தானே இருக்காங்க, அவங்க தாமரை மாதிரி கொஞ்சம் கீழேருந்து வந்திருக்காங்க, ஸோ அவங்க வேண்டாம் அப்படின்ட்டாங்க. சரி, அடுத்து வந்து பார்த்தீங்கன்னா அரோரா அப்படிங்கும் போது அரோரா வந்து அவங்க எவ்வளோ பெரிய ஆள், அவங்களாம் வந்து ஆபாசம் வந்து கண்டென்ட்லாம் போயிடும், வேல்முருகன் வேற வெளியே பூட்ட பூட்டணும்னு இருக்காரு, இன்னும் கொஞ்சம் அவரை வெறுப்பேற்றி விடுவோம் உள்ள வைங்க அப்படின்ட்டாங்க. சரி, அடுத்த கார்டை காட்டுறாங்க. அடுத்த கார்டு பார்த்தீங்கன்னா வந்து கனி. ஸோ கனி எதுக்குங்க அப்படின்னு கேட்குறப்ப சரி ஓகே நம்ம தூக்கிடலாம் அப்படின்ற மாதிரி பிளான் பண்ணி வந்து பார்த்தீங்கன்னா கனியை தூக்கிட்டாங்க. அப்போ ஏற்கனவே எடுத்த கார்டு யார்? திவாகர். ஸோ திவாகரும் கனியும் எவிக்ட் ஆயிருக்காங்க அப்படிங்கிறது தான் the most strongest player இந்த Bigg Boss season nine Tamil has been evicted அப்படிங்கிறது இந்த ஷோவோடைய தரத்தை எவ்வளோ தூரம் கேடு கட்டத்தனமாக வைக்குது அப்படிங்கிறது இதன் மூலமாக தெரிஞ்சுக்கோங்க நீங்கள். சரியா? இதெல்லாம் ஒரு ஷோவா? ம் பிரபல பத்திரிகையில் போட்டான் வெளியேறிய ஸ்டார் நட்சத்திரம் அப்படின்னு சொல்லிட்டு. அப்போனா யார்? வாட்டர்மெலன் தான். அதுக்கடுத்து கனி வந்து எவிக்ட் ஆகிட்டான் மொதல் ஓட்டின் அடிப்படையில். அடுத்து ரெண்டாவது எவிக்ஷன் வந்து வாட்டர்மெலன். ஸோ இது வந்து எவ்வளோ கேடுகட்டத்தனம். சரி, வாட்டர்மெலன் பேசின வார்த்தைகள் எல்லாமே தவறு தாங்க. அவர் நிறைய விஷயங்கள் தப்பு பண்ணுறாரு, பொண்ணுங்கிட்ட இந்த மாதிரி நடந்துக்கிறாரு, எல்லாம் ஓகே. பட் இவராச்சும் பரவாயில்லைங்க. சில பேர் எயிட்டீன் ப்ளஸ் கண்டென்ட்டை ரொம்ப நார்மலைஸ் பண்ணி பேசிகிட்டு இருக்காங்க. அவங்களாம் என்ன பண்ணுவீங்க? பார்வதி, கமருதீன், அரோரா, ரம்யா, ரம்யாலாம் வந்து என்ன பண்ணிட்டாங்க வீட்டில் சொல்லுங்க? சும்மா உட்காந்துக்கிட்டு பேசிக்கிட்டு அப்படியே ஆட்டிக்கிட்டு வந்தால் போதுமா? அப்போ இப்படிப்பட்ட ஆட்களை நீங்கள் உள்ளே வைத்துக்கொண்டு திவாகர் மற்றும் கனியை நீங்கள் வெளியேற்றுனீங்க அப்படின்னா அப்படி என்ன இந்த ஷோ பார்க்குறாங்க? நிஜமா மக்களுடைய ஓட்டில் படி திவாகர் வெளியே வந்துட்டார் அப்படி தானே? ஐயோ எப்பா, கனி கூட ஓட்டுல கூட நம்ம ஒத்துக்கலாம். ஏன்னா கனி வந்து குரூப்பிசம் ஆடினாங்க. பட் அவங்களுக்கான விஜய் டிவி ஆர்டிஸ்ட்னு கொஞ்சம் இருப்பாங்க ஓட்டு போடுறதுக்கு, அவங்க கூட வெளியே இருக்கிறது ஒரு ஆள் இருக்கு. பட் தர்பூசணி வெளியே எடுத்துருக்கு எதுக்கு எடுத்தீங்க? அட பாவிகளா, பண்ணாட பயல்களா, என்னடா நீங்க இப்படிலாம் வந்து ஷோ நடத்துறீங்க அப்படின்ற மாதிரி. ஏன்னா இவங்களுக்கு வந்து பார்வதியை அப்போஸ் பண்றது யாரு? கனி தூக்கிட்டாங்க. பார்வதி கூட இருந்த ஆடு திவாகர் தூக்கிட்டாங்க. இப்போ பார்வதி என்ன பண்ணுவாங்க? கமருதீன்ட்டா போய் ஆகணும். இல்லை வந்து எப்படி பாருங்க பார்வதிக்கு சிக்கல். இனிமேல் இனிமேல் பார்வதியோட கேம் வந்து பல டைமென்ஷனில் மாறும். அடுத்த எவிக்ஷன் பார்வதி தான் கன்ஃபார்மாக. ஸோ இவங்க எல்லாத்தையும் வெளியே ஏற்றிட்டு யாரை கொடுக்க போறீங்க டைட்டில்? கானா வினோத்தும் திவாகர்லாம் ஒன்றும் கிடையாது. அவரை யாரை வந்து வச்சு இது பண்ணிட்டு இருப்பாரு அடுத்து? ஸோ கானா வினோத்தை அடுத்து வெளியேற்றிடுவீங்க. இப்போ யாரை டைட்டில்? அரோராவா?
ஆமாம் ஆமாம் கரெக்டு தானே, என்ன ஆபாச சீசன் தானே இது. ஸோ அதனால் ஆபாச சீசனில் டைட்டில் வந்து பார்த்தீங்கன்னா அரோரா கொடுங்க, அது தப்பு கிடையாது. கெமி வந்து ஃபைனலிஸ்ட் கரெக்டாக? அரோரா, கெமி, அப்புறம் வந்து நம்ம ரம்யா, வேற யார் ஃபைனலிஸ்ட்டு? சபரி ஒன்று நாலு, இன்னொன்று சாண்ட்ரா பிரஜன்லேருந்து ஒரு ஆளா, இல்லை திவ்ய கணேஷ். இவ்வளோதான் உங்களுக்கு திட்டம். ஆ இனிமேல் கண்டென்ட்டுக்கு என்னடா பிச்சை எடுப்பீங்க நீங்கள்? பார்க்க தானே போகிறோம் என்ன பண்ணுறாங்கன்ட்டு. ஸோ இது வந்து மிகப்பெரிய ஒரு இழப்பு. இது வந்து சரியான ஒரு கேவலமான முடிவு ஃப்ரம் விஜய் சேதுபதி. ஏன்னா எவிக்ஷனில் இருக்கிறத நீங்கள் பண்ணுங்கள், மக்கள் ஓட்டின்படி தான் நீங்கள் பண்ணணும். சேதுபதி அவர்களே ரொம்ப ரொம்ப தப்பு பண்ணுறீங்க அப்படிங்கிறது தான் பாயிண்ட்டு. இதை நீங்கள் திருத்திக் கொள்ள வேண்டும். இந்த மாதிரி நீங்கள் போச்சு அப்படின்னா நிஜமாவே மக்கள் வந்து ஏற்கனவே இந்த ஷோவை பார்க்கல, டிஆர்பி மூணில் இருக்குது. இன்னும் நீங்கள் இந்த மாதிரி கேவலமாக அன்பயஸ்டாக வந்து பண்ணீங்க அப்படின்னா எல்லாருமே போங்க, அவ்வளோதான். என்ன பண்ண முடியும் பின்ன? எவ்வளோ கேடு கெட்டத்தனம். ஆ ஆர்டிக்கலில் இப்படி போட்டாங்க, இவங்க எப்படி போய் சொல்லுவாங்களா? நீங்கள் சொல்லாமல் அவங்க போட மாட்டாங்க. விகடன் வந்து ட்ரஸ்டபுளான ஒரு சோர்ஸ் அவங்க. ஸோ அவங்க எப்படி இதை போய் சொல்லுவாங்க? ஸோ இப்படிப்பட்ட ஒரு விஷயங்கள் நீங்கள் பண்ணுறீங்க அப்படின்னா உங்களுடைய மனநிலை என்ன, உங்கள் மைண்ட் செட் என்ன, நீங்கள் என்ன நினைக்கிறீங்க, இல்லை என்ன செயல்படுத்த போறீங்க, என்ன சொல்ல வரீங்க? நார்மலைஸ் பண்ண சொல்கிறீங்களா? ஆ திவாகர் அப்படி என்னங்க பண்ணிட்டார் அரோரா பண்ணாததை? திவாகர் அப்படி என்னங்க பண்ணார் உள்ள வந்து எயிட்டீன் ப்ளஸ் கண்டென்ட்டுக்கு? இந்த ஆள் கையை பிடிச்சி சீ சீன்றியா, அது பண்ணுறியா, இது பண்ணுறியா? சரி, அப்போ RED CARD கொடுத்தா இது தூக்கிருங்க, அப்படி தூக்குங்க. எதுக்கு மக்களுடைய ஓட்டுன்னு சொல்கிறீங்க? மக்கள் ஓட்டு வந்து திவாகருக்கு இல்லைன்றீங்களா? இதெல்லாம் வெளியே வந்து பார்த்தீங்கன்னா அனல் காற்றுல எவனாவது வந்து பொறி சாப்பிட்டுட்டு இருப்பான், அங்கே போய் நீங்கள் சொல்லுங்கள், பீச்சில் அனல் காற்று வரும்ல, அதில் பொறி சாப்பிட்டுட்டு இருப்பான், அவன்கிட்ட போய் சொல்லுங்கள். ஏன் இப்படி பேசுகிறீங்க? ஆ எவ்வளோ கேடு கட்ட. சரி அதை விடுங்க. கனி கனி இப்போ தான் அடுத்த வாரம் கொண்டையை போட்டு நான் விளையாட போகிறேன் அப்படின்னாங்க, தூக்கிட்டாங்க. இது எவ்வளோ பெரிய கேவலம். இப்போ நீங்கள் யோசிச்சு பாருங்க, கனி வெளியேறும் பொழுது Sabari, Ramya good sport good sport good sport. Ramya என்ன சொல்வா? பரவாயில்லக்கா நம்ம பார்த்துக்கலாம்க்கா, நான் விளாட்றேங்க்கா, நீங்கள் போயிட்டு வாங்க, சந்தோஷம் போங்கக்கா அப்படிம்பாங்களா? எவ்வளோ கேடு கட்டத்தானே இது. இப்படி தூக்கி நிறுத்து ஒரு கேம், அதாவது கனியை தூக்குனது வந்து சபரியோட இண்டிவிஜுவாலிட்டி வெளியே வந்துடுது, திவாகரை தூக்குனது பார்வதியை முடிச்சு கட்டுறதுக்கு. இவ்வளோதான் இவங்க பிளான். வேற ஏதோ போகுது. சபரியை ஒன்று டைட்டில் வின் பண்ணுறதுக்கு பிளான் பண்ணுறாங்க, அதுக்கு தான் இந்த சாண்ட்ரா பிரஜின் வந்து இந்த ப்ரெஸ்ஸிசி வச்சு போட்டுருக்காங்க. இன்னொன்று பார்வதியை உடைக்கணும். பார்வதியை உடைக்க வேண்டியது யாரு? கனி அக்கா, வில்லி பார்வதிக்கு. ஹீரோ யாரு? திவாகர் பக்கத்துல இருந்து பேசுறதுக்கு. ரெண்டையும் தூக்கிட்டோம்னா பாரதி எங்கே போவாங்க? கமருதீன் போய் தான் ஆகணும். கமருதீன் அரோரா பிரச்சனை. ஓ அப்போ இப்படி போக போகுது. கமருதீன், அரோரா மற்றும் விஜய் பார்வதி இவங்க தான் கண்டென்ட். முடிச்சிட்டிங்கடா, போச்சு விட்டீங்க பிக் பாஸை. வேற லெவல். ஒரு மாலையை பெருசாக போட்டு வேல்முருகன் தலைவர்கிட்ட வந்து பூட்டியும் வாங்கிக்கோங்க. பூட்டி விட்டு நீங்கள் வந்து பக்கத்தில் உட்காந்துக்கோங்க, சரியா? இந்த சரித்திரத்தில் எழுதி விஜய் சேதுபதி அவர்கள் பக்கத்தில் உட்காந்து விளக்கு விளக்கு ஒன்று வச்சுட்டு உட்காந்துக்கோங்க. போங்கடா நீங்களும் உங்கள் பிக் பாஸ் உங்களுடைய கருத்துக்கு சொல்லுங்க.